Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி வந்து அமாவாசை படையலுக்கு நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதனால சமைக்க போகிறேன். இன்றைக்கி பாப்பா வீட்டில் இருக்கிறதுனால அம்மா நானும் உங்கள் கூட சேர்ந்து சமைக்கிறேன், நீங்கள் எப்படி எப்படி செய்வீங்களோ அது மாதிரி நானும் செய்யணும்னா, நீங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அண்ணனுக்கு அப்பாவுக்கெல்லாம் நான் சமைச்சு கொடுக்கணுமா, அதனால் இன்றைக்கி நான் உங்கள் வீடியோவில் நான் சமைக்க போகிறேன்மா, நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அப்புறம் நான் பார்க்க போகிறேம்மான்னு வந்து நின்றுருக்காங்க. காலையிலே குளிச்சுட்டு நல்லா தலையலசி குதிரைவால் போட்டு என்னத்தங்க சூப்பராக வந்து மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அமாவாசை வந்து நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. நான் வந்து இன்றைக்கி படையலுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் விரதம் வந்து இன்றைக்கி லீவ் போட சொல்லியாச்சு. அவர் வீட்டில் இருக்கிறாரு. சாமி கும்பிட்டு மதியத்துக்கு மேலே வேலைக்கு கிளம்பிக்கிறது அப்படின்னு இன்றைக்கி அவங்களும் வீட்டில் இருக்கிறாங்க. எனக்கும் வந்து இன்றைக்கி லீவ், மதியத்துக்கு மேலே நானும் வேலைக்கு போனோம். அதனால் வாங்க நம்ம சமையல் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னென்ன செய்யலாம்னு பார்த்தோன்னா, இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாத்திரமும் அடுப்பில் வச்சாச்சு. இங்கே பருப்பு நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். பருப்பு, துவரம் பருப்பு, தக்காளி பழம் எல்லாமே போட்டு வேக வச்சுட்டேன். இங்கே வந்து அரிசி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சாப்பாடு பற்ற வச்சு விட்டுறலாம். இங்கே வந்து என்னென்ன பொரியல் இன்றைக்கி பண்ண போகிறோம்டா, முட்டைக்கோஸ் பொரியல், இங்கே வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறேன். இன்றைக்கி வாழைக்காய் வந்து தண்ணியிலேருந்து எடுத்து இப்படி நம்ம வச்சிடலாம். இதில் வந்து நம்ம மசாலா போட்டு தான் நம்ம முதல் மசாலா செஞ்சுக்கிடுவோமா. சரி, அப்போ தண்ணிக்குள்ளே இருக்கட்டுமா? தண்ணியில் இருக்கட்டும். தம்பி தான் அம்மா எனக்கு மசாலா போட்டு தோசைக்கல்லில் வறுத்து கொடுங்கம்மான்ட்டான். அதனால் வாழைக்காய் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. நான் வெங்காயம் அதிகமாக சேர்க்க மாட்டேன், நம்ம வடைக்காக வெங்காயம் வச்சுருக்கிறேன். இங்கே வந்து முருங்கைக்காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாமே வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. இங்கே பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல், இங்கே மாங்காய் இருக்குது. இங்கே பருப்பு வந்து நான் இப்போ காலையில் எந்திரிச்சோன்னே ஊற போட்டு, நமக்கு வந்து இவங்க துவரம் பருப்பு வடை கேட்டதுனால துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் ரெண்டுமே ஊற போட்டிருக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா செஞ்சிடலாம் வாங்க. இப்போ வந்து சாம்பார் வச்சிடலாம். ஏத்தங்க வாங்க, எண்ணெய் காயட்டும். கடுகு கடுகு நல்லா பொரியும். ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. சாம்பாருக்கு வெந்தயம் போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும். ரெண்டே வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் லைட்டாக போதும். ஒரு ரெண்டே பச்சை மிளகா சாம்பாருக்கு. நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை, தக்காளி பழம் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம். நான் பருப்புலேயும் தக்காளி பழம் போட்டுக்கேன், அதனால ரெண்டே ரெண்டு தக்காளி பழம். இப்போ நல்லா வதக்கி விட்டு உப்பு சேர்த்துடலாம். உப்பு நல்லா வதங்கட்டும். மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு இப்போ காய் சேர்த்து விட்டுறலாம். காய் நல்லா தக்காளி பழத்து கூட நல்லா வதங்கட்டும். காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. இன்னைக்கு கத்திரிக்காய் சேர்க்கலை, மாங்காய் சேர்த்துக்கலான்னு. அதனால் இன்றைக்கி பசங்களுக்கு வந்து கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார் வைக்கணுன்ட்டாங்க. அதனால் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வந்து நமக்கு அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். வணங்கிக்கிட்டு இருக்காங்க சாம்பார். எப்படி எப்படி தாளிச்சுன்னு பார்த்து தங்க அதே மாதிரி செய். நல்லா வதக்கி விட்டுரு. இப்போ மூடி வச்சிரு வேகட்டும். இங்கே வந்து நம்ம வாழைக்காய் வறுவலுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூனு போதும் இந்த அளவுக்கு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம வடை பொடிக்கிறப்ப இதை பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து சிக்கன் 65 மசாலா.
கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு செஞ்சுட்டு வாழைக்காயை போட்டு அப்படியே நம்ம வறுத்துற வேண்டியது. கொஞ்ச நேரம் உணர வச்சிட்டோம்னா நல்லா உணர்ந்துடும். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். வாழைக்காயிலே தண்ணி இருக்கும்ல, அதனால தண்ணி ஊற்றலை. வாழைக்காயை சேர்த்துடலாம். நல்லா பெரிய பெரிய வாழைக்காய் என்னத்தங்க. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறோன்னா இது வந்து ஒரு 10 நிமிஷம் நமக்கு நல்லா ஊறட்டும். நல்லாயிருக்கும். அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு நம்ம சாம்பாரை பார்த்துடலாம். சாம்பார் தூள் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதக்கிடலாம். தங்க ஆமாம், நல்லா கூலிங் வாட்டரா நல்லா கிளறி விட்டு இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேகட்டும். வெயிலுக்கு வந்து நல்லா தண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதில் வந்து
கூலிங் வாட்டர், கூலிங் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக, நிறைய கூலிங் வாட்டர் குடிக்கக்கூடாது, நாங்கள் குடிக்க மாட்டோம். கொஞ்சமாக வந்து தண்ணியில் கூலிங் வாட்டர் ஊற்றிக்கிறோம். என்ன தங்க? இப்போ நான் குடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு வந்து ரொம்ப தண்ணி தேவை. மணி வந்து 11:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம 1 மணிக்குள்ளே சமைச்சு முடிக்கணும் படையல் போடுறதுக்கு. அதனால வந்து சமைச்சிடலாம். பொரியல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிடலாம் சட்டியில். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் பொரியலுக்கு கடலைப்பருப்பு நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு இந்த பக்கம் வந்து கொதி வந்துருச்சு பாருங்க. இந்த பக்கம் சாம்பாருமே நமக்கு கொதி வந்துருச்சு. நல்லா வேகட்டும். இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சாப்பாடு குறைச்சி வச்சிடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வதங்கட்டும். முட்டைக்கோசுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான். இப்போ முட்டைக்கோசு சுத்தம் பண்ணி வச்சு கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இப்போ அவ்வளோதான். நல்லா தண்ணி ஒரு 1/4 டம்ளர் மட்டும் ஊற்றி நல்லா வேக விட்டுறணும். வேக விட்டுறணும். தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆயிரும். முட்டைக்கோசு இந்த மாதிரி கிளறி விட்டு இப்போ தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டா முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து சாம்பார் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு சேர்த்து விட்டுறலாம். சாம்பார் ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. காயை நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். கடைஞ்சி விட்டு பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி பழம் போட்டுக்கனால நல்லா இப்படி ஒரு கடை பருப்பு கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ தண்ணி அளவாக சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ. நம்ம பெருங்காயம் போட்டு தான் நான் பருப்பு வேக வச்சேன். அப்புறம் இறக்குறப்ப கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறணும். இப்போ பருப்பு தண்ணி அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதான். நம்ம எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த அளவு போதும். நல்லா கொதிக்கிட்டு மல்லித்தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் சாம்பார். பருப்பு வடைக்கு அரைச்சிக்கலாம். ஒரு 5 வரமிளகா, சின்ன சின்ன வரமிளகா, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு எடுத்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, சோம்பு போட்டு இந்த இதை ஒரு பருபருக்குன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பருபருண்டு இதை குறை குறைன்னு அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே வந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சிடணும். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதை குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்தோம்னா ரொம்ப வந்து தண்ணியை நல்லா இருத்து வச்சிடணும். பரபரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். அதாவது 1க்கு 2ஆத்தையும் அரைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு பார்க்கலாம். நம்ம பருப்பு வந்து ஆட்டிட்டு வந்தாச்சு. அந்த மசாலாவில் ஒன்று சேர்கிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கிறோம். நம்ம அதை பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, நல்லா பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா வந்து ஒரு 3-4 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால நம்ம காரத்துக்கு தக்கன. ஏன்னா துவரம் பருப்புக்கு வந்து பச்சை காரமாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வடைக்கு வந்து பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா அப்படி ஒன்று விடாமல் பிசைஞ்சிடணும். வடைக்கு துவரம் பருப்பு தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கடலை பருப்பும் போட்டிருக்கோமா. இப்போ எடுத்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். இது நல்லா கடி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம வடைக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ நம்ம உருண்டை பிடிச்சி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நமக்கு இருக்கட்டும். அதுங்களுக்கு காயெல்லாம் எடுத்துடலாம். சாம்பார்லாம் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை போட்டு சாம்பார் இறக்கிடலாம். சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டாச்சு. இப்போ சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சா. இப்போ இறக்கிடலாம். முட்டைக்கோஸ் பொரியல் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணது முட்டைக்கோஸ் பொரியலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்துடணும். இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல் பண்ணிடலாம். மாங்காய் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு மாங்காய் போடாமல் இறக்கிட்டோன்னா இப்போ மாங்காய் நல்லா போட்டு ஒரு கொதி கொதிக்க போகுது. மாங்காய் போட மறந்துட்டேன். அதனால இப்போ வந்து பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவு போடுங்க. இதில் ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா பிச்சு போட்டு விடுங்க. தட்டி போட்டுனா போடுங்க, நான் பிச்சு போட்டுக்கிறேன். 3 ஏலக்காய் போட்டு விட்டு தண்ணி வச்சிடலாம். தண்ணி வச்சு பாசிப்பருப்பு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிச்சதுமே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தது ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்க்கணும். பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பட்டாணியை சேர்த்து விட்டுறலாம். பட்டாணி கொஞ்ச நேரம் நமக்கு வேகணும். உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பாயாசத்துக்கு வந்து விசில் வரப்போகுது பருப்பு. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பட்டாணின்றதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறணும். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்துட்டு நல்லா ஒரு எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். வேகட்டும் பட்டாணி வந்து. அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பட்டாணி கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா நமக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இதுவே சூப்பராக இருக்கும். கல்யாணம் விட்டு தேங்காய் பால் கூட்டுண்டுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்.
இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சோம்பு இதுக்கு மட்டும் அரைச்சிருக்கேன். பால் தேங்காய் பால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறிடலாம். இப்போ ஒன்று ஒரு 5 செகண்ட் மட்டும் இருக்கட்டும். அப்படி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம். இந்த தேங்காய் பால் கூட்டு சூப்பராக இருக்கும். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறது. மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து இந்த பக்குவத்தில் இருக்கீங்க, ரொம்ப வந்து கெட்டி ஆயிடாமல் இதே மாதிரி. இப்போ வந்து நம்ம வெல்லம் ஒரு கப்பு வெல்லம் வச்சுருக்கிறோம் பாயாசத்துக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம், நல்லா கொதிக்கட்டும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடை இறக்கிட்டு நம்ம இந்த பக்கம் வந்து வாழைக்காய் வறுத்துடலாம். தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். வாழைக்காய்க்கு தோசைக்கல்லை வச்சு வறுத்து விடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொன்றும் எடுத்து வச்சிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வறுத்து எடுத்துடணும் வாழைக்காயை. இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா பசங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சிடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு 2 அடசலாக மட்டும் எடுத்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் கொதிச்சதுக்கப்புறம் இங்கே பாசிப்பருப்பு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்க. ஒரே ஒரு விசில் விட்டு அருமையாக வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பை நம்ம வந்து அந்த வெல்லத்தை வந்து இதில் சேர்க்கணும். கொஞ்சம் நல்லா வந்து கடைஞ்சி விட்டுறணும். பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிடணும். நல்லா சிறுபருப்பு வந்து நான் ஒரே ஒரு விசில் விட்டு ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருந்தால் நல்லாயிருக்கும் பாயாசத்துக்கு. நல்லா மசிச்சு விட்டு வெல்லத்தை தூக்கி இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாத்திரத்துல சேர்த்துடலாம். திருப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி திருப்பி வச்சிடலாம். இப்போ வந்து சூட்டோடையே எடுத்து இந்த பருப்புக்குள்ளே சேர்த்துடலாம். மசிச்சு வச்ச பருப்புக்குள்ளே. ஏன்னா வெல்லத்தில் வந்து தூசி எதுவும் இருக்காது, நல்லா சுத்தமான வெல்லம் தான் இருந்தாலும் நான் சேர்த்துட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு மறுபடியும் மாற்றிடலாம். கழுவிட்டு அந்த பாத்திரத்துலேயே வந்து இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம பாயாசத்தை அப்படி பாயாசத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம தேங்காய் துருவல் எல்லாமே இப்போ சேர்த்து விட்டுறலாம். வந்து நல்லா பருப்பு பாயாசம் அப்படி கொதிக்கவுமே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து விட்டுறணும். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து விட்டு இப்போ வந்து நல்லா கிளறிட்டு ஒரு கொதி வரவும் அந்த பக்கம் மாற்றிட்டு இப்போ வந்து திராட்சை முந்திரி வறுத்து நம்ம நெய்யில் கொட்டிடலாம் பருப்பு பாயாசத்துக்கு. இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக வைங்க, நம்ம குடிக்கிறப்ப கொஞ்சம் கெட்டியாயிரும், அதனால தான். சரி, இப்போ அந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம திராட்சை முந்திரி வறுத்துடலாம். டீ ஒரு ஸ்பூன் ஊற்றி இருக்குது, முந்திரி போட்டுடலாம். முந்திரி போட்டு லைட்டாக வறுத்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் திராட்சை போடணும். முந்திரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் இப்போ திராட்சை போட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா திராட்சை உப்பி வரவும் நம்ம அப்படியே எடுத்து பாயாசத்தில் சேர்த்துடணும். இந்த மாதிரி உப்பி வந்துடணும். திராட்சை உப்பி வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அப்படியே நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சூப்பராக நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த நெய்யில் ஊற்றி அவ்வளவுதான், நமக்கு வந்து பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம வடை சுட ஆரம்பிச்சிடலாம். வடைக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம வாழைக்காயை வறுத்து எடுத்துடலாம். வாழைக்காய் வறுக்க கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் வறுத்துடலாம். எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் இந்த பக்கம் வறுத்துட்டு இந்த பக்கம் எண்ணெய் காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம பருப்பு வடையை போட்டு எடுத்துடலாம். இப்படி உருண்டை உருண்டையாக திரட்டி போட்டு நம்ம இப்படி போட்டுறணும். நல்லா வேகட்டும். எல்லா வடையும் போட்டுடலாம். இப்படி நல்லா பெரட்டிப்பே போட்டுறக்கூடாது. ஒரு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம பெரட்டி விடணும் வடையை. நல்லாயிருக்கும். ஏன்னா பெரிய பெரிய பருப்பாக கொடுத்துருவாங்களா ரேஷன் கடையில். இந்த மாதிரி வடை போட்டு கொடுத்தா பசங்க நல்லா அதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு செஞ்சோம்னா பருப்பு வடை மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அந்த பக்கம் வாழைக்காய் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது ரொம்ப லேட்டாகும் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு. அதனால் ஒன்று ஒரு 5 நிமிஷத்தில் வாழைக்காய் ரெடி ஆயிரும். சரிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இங்கே வடையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இங்கே உருளைக்கிழங்கு இந்த வாழைக்காயும் பொரிச்சு எடுத்தாச்சு. கண்டிப்பாக வாழைக்காய் செய்யணுன்றதுக்காக வாழைக்காய் செஞ்சாச்சு. இங்கே அப்பளம், இங்கே நல்லா மொறு மொறுண்டு சூப்பரான மெது வடை, அதாவது பருப்பு வடை சூப்பராக இருக்கும். இங்கே வந்து சுட சுட சோறு, இங்கே நான் வந்து சாம்பார், மாங்காய், கேரட் எல்லாமே மாங்காய் ரெண்டாவது போட்டு வேக வச்சு சூப்பராக வெந்துருச்சு. மாங்காய் எல்லாமே கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இங்கே வந்து நல்லா பாயாசம். இந்த பாயாசம் வந்து இந்த அளவுக்கு நம்ம செஞ்சாச்சே குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கா? இதில் கொஞ்சம் வேணால் நீங்கள் பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் இருக்கிறதுனால நாங்கள் ரசம் இன்றைக்கி வைக்கலை. இங்கே வாழைக்காய் வறுவல், இங்கே பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு சூப்பராக ஒரு பால் கறி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து இங்கே முட்டைக்கோஸ் பொரியல் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து மணி வந்து 12 மணி 12:15 ஆயிடுச்சு. இன்னும் நம்ம படையல் போட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அமாவாசைக்கு சாமி கும்பிடுங்க. நாங்கள் எப்பயுமே இப்படி தான் சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி டோட்டலாக எல்லாருமே சாப்பிடாம இருக்காங்க. இந்த மதியம் தான் எல்லாமே சாப்பிட போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். பாய், thank you.